Welcome friends, இன்றைக்கி சுவையான தக்காளி மிளகு ரசமும் அதுக்கு தொட்டுக்கிற பூண்டு கத்திரிக்காய் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு, 6லேருந்து 7 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன கொத்து கொத்தமல்லி அளவு எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் வானல் வச்சு வானல் சூடானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 குண்டு மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். 3 மீடியம் சைஸு தக்காளி எடுத்து நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன்.
தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜார் அலசின தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து அதை 1/2 லிட்ரு தண்ணி சேர்த்து கரைச்சி மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அந்த புளி கரைசலை இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி விழுதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், ஜீனி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இலையை மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம் வாசனைக்காக. இப்போ ரசம் நல்லா முறை கட்டி லேசாக கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சுவையான ரசம் ரெடி. இப்போ ரசத்துக்கு சைடிஷாக பூண்டு கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ 10 நாட்டுப்பல், அதாவது சின்ன பூண்டு எடுத்து நான் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், கருக விட்டுறாதீங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இந்த தக்காளியோட ஜூஸில் தான் இப்போ கத்திரிக்காய் வேக போகுது. தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறோம் வாசனைக்காக. ஒரு தட்டு போட்டு மூடி கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கி வந்திருக்கு. இது போல் இடையில இடையில பிரட்டி விட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் இன்றைக்கி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள்னு இப்படி தனித்தனியாகவும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ வாசனைக்காக மேலே நான் சோம்புத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வைங்க.
நல்ல சுவையான பூண்டு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.